இன்றைய தினம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கடைசி வெள்ளிக்கிழமை, அதற்கப்புறமா அடுத்த புது வருடம் நமக்கு பிறக்குது. ஸோ இந்த வருட கடைசி வெள்ளிக்கிழமை நிலைவாசல்ல இந்த ஒரு பொருளை வையுங்க. கண்டிப்பாக உங்களுடைய அனைத்து விதமான பண பிரச்சனையும் தீர ஆரம்பிக்கும். புது வருடம் உங்களுடைய அனைத்து விதமான கடனும் அடைக்கிறதுக்கான பண வரவு உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். அனைத்து விதமான கடனும் கண்டிப்பாக தீர ஆரம்பிக்கும். பதினாறு செல்வங்களும் வீடு தேடி வரும். மகாலட்சுமி தாயார் வீட்டில் நிரந்தரமாக தங்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த பொருள் என்ன, நிலைவாசலில் நம்ம வைக்க வேண்டிய முக்கியமான பொருள் என்ன, அது மட்டும் இல்லை, உங்களுடைய அனைத்து விதமான கடன் பிரச்சனையும் தீர்க்கிறதுக்கு நிலைவாசலில் இன்னும் ஒரு சில விஷயங்கள் நீங்கள் செய்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கடன் பிரச்சனை சீக்கிரமாக சரியாயிடும். கடனும் உங்களுக்கு விரைவில் அடையும். அதற்கான பண வரவும் உங்களுக்கு தேடி வர ஆரம்பிக்கும். ஸோ இதுவும் நீங்கள் நிலைவாசலில் வைத்தால் போதும். ஸோ இரண்டு விஷயம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்பவே முக்கியமான பதிவு, ஆனால் எளிமையாக அனைவரும் செய்யக்கூடிய ஒரு விஷயம் தான் பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் பிரணவ் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ முதல்ல இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா அனைத்து மதத்தினருமே செய்யலாம். யாருக்கெல்லாம் கடன் பிரச்சனை இருக்கோ, யாருக்கெல்லாமே நமக்கு நல்ல பண வரவு வேணும், நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழணும், கடன் இல்லாமல் அப்படின்னு நினைக்கிற அனைவருமே நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி எந்த விதமான தீட்டும் இதற்கு கிடையாது, அனைவருமே நீங்கள் செய்யலாம். ஸோ இன்கேஸ் வந்து மாதவிடாய் காலமாக இருக்குது, செய்யலாமான்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி எந்த வித தீட்டும் இல்லை, பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு எதுவுமே கிடையாது. ஸோ இதை வந்து நீங்கள் எப்படி இருந்தாலும் செய்யலாம். நேரம் காலம் எதுவுமே இல்லை. நீங்கள் எளிமையாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, ஆண் பெண் யார் வேணால் நீங்கள் இதை செய்யலாம். ஸோ இரண்டு விஷயம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம்னு சொல்லியிருக்கு. அதில் முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து நிலைவாசலை வைக்க வேண்டிய முக்கியமான ஒரு பொருள். இதற்கு முன்னாடி நீங்கள் இதை வைக்கிறனாலும் ஓகே, இல்லை ஆல்ரெடி நீங்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க, நான் ஆல்ரெடி பதிவில் சொல்லியிருப்பேன். ஸோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இன்றைய தினம் மறக்காமல் இதை வைங்க. இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் வைங்க. ஏன்னா இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால இதோட அடுத்த வருடத்தோட முதல் வெள்ளிக்கிழமை தான் நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த வருடம் வந்து நல்லபடியாக முடிஞ்சிருக்கு. பிறக்கின்ற புது வருடம் உங்களுக்கு நல்ல வருடமாக இருக்கணும். அந்த புது வருடத்தில் நமக்கு தேவையான பண வரவும் நம்மளுடைய கடன் பிரச்சனை தீர்க்கிறதுக்கான பணமும் நம்மளை தேடி வர ஆரம்பிக்கணும் அப்படின்றதுக்காகவும், கடன் பிரச்சனையிலேருந்து சீக்கிரமாக வெளியே வரணும், நம்ம வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ், நேர்மறையான ஒரு ஆற்றல் நம்ம வீட்டில் இருக்கணும் அப்படின்றதுக்காகவும் இதை நம்ம செய்ய போகிறோம். ஸோ இதற்கு வந்து உங்களுக்கு தேவையான முக்கியமான ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. நிலைவாசலில் இரண்டு பக்கமே நீங்கள் கல்லுப்பு வைக்க போகிறீங்க. கல்லுப்புக்கு மிஞ்சின ஒரு பொருள் எதுவுமே கிடையாது. மகாலட்சுமி தாயார் நூற்றி எட்டு பொருட்களை வாசம் செய்கிறாங்க. அதில் முக்கியமான ஒரு பொருள் கல்லுப்பு. கல்லுப்புக்கு மேலே கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு இரண்டு மூன்று சிட்டிகை மஞ்சள் தூள் போட்டு அதை வந்து அப்படியே வாசலை வச்சுருங்க. நம்ம வாசலை தாண்டி தான் வீட்டுக்குள்ளே வருவோம். வீட்டுக்குள்ளே வரும் பொழுது எந்த வித எதிர்மறை ஆற்றல் நெகட்டிவிட்டியுமே நம்ம வீட்டுக்குள்ளே நம்மளை தாண்டி வீட்டுக்குள்ளே வர வராது, வாசலை தாண்டி வீட்டுக்குள்ளே வராது. அதே மாதிரி வீட்டுக்குள்ளே ஆல்ரெடி இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் நெகட்டிவ் வைப்ஸுமே அதை வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதனால் இந்த கல்லுப்பு இன்று முழுவதுமே அப்படியே இருக்கட்டும். நாளைய தினம் அப்படி இல்லைன்னா ஒரு மூன்று நாளுக்கு அப்புறமா இல்லை அடுத்த வாரம் நீங்கள் வந்து வியாழக்கிழமையில இதை வந்து தண்ணியில் போட்டுட்டு அந்த தண்ணீரை அப்படியே வெளியே கால் படாத இடத்துல மண் பாங்கான இடத்துல செடிகளை ஊற்றிடலாம். ஸோ குறிப்பாக இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை, இன்றைய தினம் கண்டிப்பாக வைங்க. அப்படி இன்றைய தினம் உங்களால் இதை வைக்க முடியல அப்படின்ற பட்சத்தில் இந்த வருடத்தோட கடைசி நாள் முப்பத்தி ஒன்றாம் தேதி இருக்குது பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்று வைங்க. ஸோ வெள்ளிக்கிழமை அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை இந்த இரண்டு நாள் எப்பொழுது வேணால் நீங்கள் வைக்கலாம். ஸோ அதே மாதிரி இந்த கல்லுப்பு எல்லா விதமான கண் திருஷ்டி நெகட்டிவ் வைப்ஸை அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். இன்கேஸ் தெரியாமல் அதை நம்ம வந்து கீழே கொட்டிடுச்சு அப்படின்றவங்க அந்த உப்பை நீங்கள் அள்ளி அதே மாதிரி தண்ணியில் போட்டு கரைச்சி வெளியே ஊற்றிடுங்க. மறுபடியும் புதிய உப்பு வைக்கலாம், தவறு கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு வாரமும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக ஒரு சில வாரங்களே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். எல்லா விதமான கந்திருஷ்டி நெகட்டிவ் வைப்ஸும் அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு தடவையாச்சும் இந்த மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். அடுத்து இரண்டாவது விஷயம், ஒரு முக்கியமான டிப்ஸ் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதுவும் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். இதை வந்து நீங்கள் எப்பொழுது வேணால் செய்யலாம், தினம்தோறும் செய்யலாம். உங்களுக்கு வந்து ஒரு பதினைந்து நாட்களுக்குள்ளே நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இரவு தூங்குறதுக்கு முன்னாடி, அதாவது காலையிலேருந்து இரவு தூங்குறதுக்குள்ளே எப்பொழுது வேணால் உங்களுக்கு எந்த டைம் இருக்கோ அந்த டைம் பார்த்துக்கோங்க. ஒரே ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லையா வெல்லம், அதுவும் இல்லையா ஒயிட் சுகர் எடுத்துக்கோங்க. அப்படியே நீங்கள் போகிற வழியில் வெளியே போகிற இடத்துல மண்பாங்கான இடம் இருக்கும், மரம் இருக்கும், செடி இருக்கும், அங்கே வந்து உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும்னு வேண்டிட்டு அதை அப்படியே தூவி விட்டுட்டு நீங்கள் உங்களோட வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ இதெல்லாமே வந்து நமக்கு ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். ஆனால் உங்களுக்கு பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். இது மாதிரி நீங்கள் தினம்தோறும் செய்து பாருங்கள். ஒரு சில நாட்கள்லேயே உங்களுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும்னு சொல்லியிருக்கேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செய்கிற இந்த தானம் அப்படின்றது கண்டிப்பாக எறும்புகள் சாப்பிட ஆரம்பிக்கும். அந்த இடத்துல எறும்புகள் சாப்பிடும் பொழுது பல லட்சம் பேருக்கு நீங்கள் அன்னதானம் செய்தால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதனால் உங்களுடைய கர்ம வினை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ நம்மளுடைய கர்ம வினையின் காரணமாக தான் நம்ம இந்த பிறவியில் கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். நம்ம வந்து எதுவுமே செய்ய மாட்டிருக்கோம், ஆனாலுமே நமக்கு கடன் இருக்குது, பிரச்சனை இருக்குது. நம்ம என்ன தான் செய்தாலுமே இந்த கடன் அடைய மாட்டுது, நம்ம நல்லது செய்தாலும் நமக்கு வந்து பிரச்சனைகள் நடக்குதுன்னு யோசிச்சுட்டு இருக்கவங்க இந்த மாதிரி கர்ம வினையின் காரணமாக தான் நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். அப்போ இது எல்லாமே தீரணும் அப்படின்னா இந்த மாதிரி தான தர்மங்கள் நம்ம செய்யணும். நம்மளால முடிஞ்ச வரைக்கும் பறவைகள், விலங்குகளுக்கு எப்பொழுதுமே நீங்கள் ஏதாச்சும் ஒரு தானம் செய்யுங்கன்னு சொல்லிட்டே இருப்பேன் நான் தொடர்ந்து உங்களுக்கு. அதே மாதிரி தான் இந்த நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி வச்சுட்டு தினம்தோறும் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் வந்து எறும்புகளுக்கு தானமாக போட்டுகிட்டே வாங்க, அது சாப்பிட்டுட்டே இருக்கும். ஸோ ஒரு சில நாட்களே உங்களுக்கு உங்களுடைய கர்ம வினை முற்றிலுமாக தீர ஆரம்பிச்சிடும். ஸோ அதே மாதிரி இந்த கடனும் உங்களுக்கு எப்படி அடையனே தெரியாது, அந்த கடனை அடைக்கிறதுக்கான பணமும் உங்களுக்கு தேடி வர ஆரம்பிச்சிருக்கும். ஸோ நம்ம இதெல்லாம் செஞ்சுட்டு சும்மாவே இருக்கலாம், நம்ம கடன் தீரணும்னு வெயிட் பண்ணக்கூடாது. நம்மளுடைய உழைப்பை நம்ம கண்டிப்பாக போடணும். அதில் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வெற்றி கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ நம்ம முடிஞ்ச வரைக்குமே எளிமையாக என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை தான் தொடர்ந்து பதிவுகளை பார்த்துட்டு வரோம். ஸோ உங்களால் முடிஞ்ச பட்சத்தில் நீங்கள் வந்து தினமும் இதை செய்து பாருங்கள். இந்த புதிய வருடத்தில் கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுடைய அனைத்து விதமான பண பிரச்சனைகளும் சரி, மற்ற பிரச்சனைகளும் சரி விரைவிலே தீர ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரி தானம் செய்கிறதுனால நமக்கு எந்த வித லாஸும் கிடையாது. அதற்கு பதிலாக நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர ஆரம்பிக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு பத்து பேருக்கோ பதினோரு பேருக்கோ சாப்பாடு வாங்கி தரோம்னா அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட வருமானம் இல்லை, நம்மக்கிட்ட பணம் இல்லைனாலுமே நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவு சர்க்கரை வைக்கிறதுனாலையும் வெல்லம் வைக்கிறதுனாலையும் இல்லை நாட்டு சர்க்கரை வைக்கிறதுனாலையும் உங்களுக்கு பல லட்சம் பேருக்கு அன்னதானம் நீங்கள் செய்தால் உங்களுக்கு பலன் கிடைக்கும். பார்த்தீங்களா, அந்த பலன் இந்த ஒரு ஸ்பூன் வெல்லம் இல்லை சர்க்கரையில உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குது.
அப்போது நம்ம வந்து இந்த எறும்புகளுக்கு செய்யக்கூடிய தானம் அப்படின்றது ரொம்ப பெரிய அளவில் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம தினம்தோறும் கோலம் போடுவோம். கோலம் போடும் பொழுது அந்த அரிசி மா கோலம் போடுறது, பச்சரிசி மா கோலம் போடுறது, இதெல்லாமே போடும்பொழுது அங்கே எறும்புகள் அதை சாப்பிடும், நம்மளுடைய கர்ம வினை தீரும் அப்படின்றதுக்காக தான் நம்ம பொதுவாகவே இந்த கோலம் எல்லாமே போடுறது. ஸோ இப்போ இருக்க அவசர காலகட்டத்தில் ஒரு சிலரால் போட முடியுது, ஒரு சிலரால் போட முடியல. அப்படி நம்மளால் போட முடியாத பட்சத்தில் கூட நீங்கள் இந்த மாதிரி தானம் செய்துட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனையும் தீர ஆரம்பிக்கும். ஸோ இதை தவிர்த்து வேறு என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, பச்சரிசியை மிக்சியில் கொஞ்சமாக ஒன்றும் பாதியமாக வந்து பல்ஸ் மோடில் அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த பச்சரிசியும் சர்க்கரையுமே நீங்கள் கலந்து, நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் கலந்து கூட நீங்கள் தினம்தோறும் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுகிட்டே வரலாம். இதை வந்து நீங்கள் வீட்டுக்கு வெளியே, அதாவது வாசலுக்கு வெளி பக்கமும், இப்போ நீங்கள் வந்து நைட்டில் வந்து வெளியே போக முடியாது, புதர்கிட்ட போக முடியாது, செடிகள் கிட்ட போக முடியாது, ஏதாவது பூச்சி இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம வாசல், நம்மளோட நிலைவாசலுக்கு வெளி பக்கமாக ரைட் சைடில் கொஞ்சமாக வச்சுருங்க. அங்கே வந்து அந்த எறும்புகள் சாப்பிட ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி நீங்கள் தானம் செய்யும் பொழுது, அதாவது தானத்திலேயே சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்லுவாங்க. அப்போது நீங்கள் இந்த மாதிரி தானம் எறும்புகளுக்கு தானம் செய்கிறது, பறவைகளுக்கு விலங்குகளுக்கு தானம் செய்யும் பொழுது கண்டிப்பாக அது உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லதாக நடத்தும், எந்தவித தீயதும் உங்களுக்கு நடக்காமல் பார்த்துக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு அனைத்து விதமான பண பிரச்சனையும் சரியாக ஆரம்பிக்கும், கடனும் தீர ஆரம்பிக்கும். இதை தவிர்த்து வீட்டில் எந்த விதமான மனம் பிரச்சனை இருக்குது, மனம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது, கஷ்டங்கள் இருக்குனாலும் சரி, அந்த எல்லா கஷ்டங்களுமே உங்களுக்கு படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். இந்த கர்மாவின் காரணமாக நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்ற பட்சத்தில் அந்த கர்மா உங்களுக்கு படிப்படியாக, கர்ம வினை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் நல்லதும் நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க. உங்களால் இது எதுவுமே செய்ய முடியல அப்படின்ற பட்சத்தில் உங்களால் எப்போல்லாம் செய்ய முடியுமோ, தொடர்ந்து செய்ய முடியலனாலுமே எப்போ எல்லாமே உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ, எப்போ எல்லாம் உங்களால் செய்ய முடியுமோ அப்பொழுது எல்லாமே தொடர்ந்து செய்யுங்க. பச்சரிசி, கோதுமை என்னெல்லாம் தானம் செய்ய முடியுமோ ஒரு ஒரு கைப்பிடியில் ஒரு ஸ்பூன் அளவு நீங்கள் பறவைகளுக்கு தானம் செய்யலாம். பிஸ்கெட்ஸ் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச வரைக்கும் எளிமையாக நீங்கள் செய்து பாருங்கள். அதே மாதிரி சிறுபருப்பு வெல்லம் கலந்து பசு மாடுகளுக்கு கொடுங்க. இந்த மாதிரி கொடுக்கும் பொழுது முப்பது முக்கோடி தேவர்களும் வாசம் செய்கிறதா பசுமாட்டில் ஐதீகம். அப்போ நீங்கள் இந்த பச்சரிசி, சிறுபருப்பு, அப்படி இல்லைன்னா சிறுபருப்பு வெல்லம் இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய கர்மவினை தீர்ந்து உங்களுடைய கடனும் அடைய ஆரம்பிக்கும் இந்த சிறுபருப்பு வெல்லம் கொடுக்கும் பொழுது. இந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களை தொடர்ந்து செய்யுங்க. அதற்கு கூடவே உங்களுடைய உழைப்பையும் போட்டுட்டு நீங்கள் உங்கள் லைஃப்பில் முன்னேறிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்க ஆரம்பிக்கும். அனைத்து விதமான கடனும் தீர ஆரம்பிக்கும். ஸோ நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவீங்க. ஆல்ரெடி எல்லாமே நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்கன்னா ரொம்பவே நல்லது. மறுபடியும் அதே நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சில நாட்கள்லேயே ஒரு ஒரு சில மாதங்கள், அதாவது கர்ம வினை நிறைய இருக்குன்னா அந்த கர்ம வினை தீர்ந்ததுக்கு அப்புறமா தான் நம்மளோட அனைத்து விதமான பிரச்சனையும் தீர ஆரம்பிக்கும். பட் அந்த கர்ம வினை குறைய குறைய உங்களுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். முழுவதுமாக தீர்ந்ததுமே உங்களுக்கு அனைத்து விதமான பிரச்சனையுமே சரியாகி நல்ல முன்னேற்றம் ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காம Pranav Samayalarai subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னும் நல்ல பதிவு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.